சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து சிறப்பிக்கவும் இன்று நடைபெறும் திருரிய தெய்வ ஒன்றியந்தமிழ் திருக்குறள் நீராட்டு கோடங்கிபாளையம் கிராமம் அருள்மிகு மாரியம்மன் மாகாளியம்மன் திருக்கோயிலிலும், மேட்டுப்பாளையம் சிக்கராம்பாளையம் கள்ளிப்பாளையம் செல்வ விநாயகர் நவநாயகர் திருக்கோயிலிலும், வால்பாறை வில்லோனி எஸ்டேட் கீழ்பிரிவு பூமாரியம்மன் திருக்கோயிலிலும், நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அக்கியாப்பட்டி கிராமம் மகாமாரியம்மன் திருக்கோயிலிலும், நரசிம்மநாயக்கன்பாளையம் அருள்மிகு வீரபத்திர சுவாமி தொட்டம்மாள் திருக்கோயிலிலும் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்கள் நடைபெறுகின்றன. வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரடியாகவும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.